ඒ තැනැත්තාගේ වචනයේ තැන්පත් බව තියෙනවා.
திருகோணமலை பாலையூற்று பகுதியில் மூன்று மாதங்களுக்கு முன்னர் இடம்பெற்ற கொள்ளை சம்பவத்துடன் தொடர்புடைய தம்பதியர் விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளனர். குறித்த கொள்ளை சம்பவத்துடன் தொடர்புடைய சந்தேகத்தின் பேரில் ஒரே குடும்பத்தைச் சேர்ந்த மூவர் யாழ் நாவற்குழி பகுதியில் வைத்து நேற்று புதன்கிழமை கைது செய்யப்பட்டுள்ளனர். கணவன், மனைவி மற்றும் அவர்களது ஏழு வயது மகள் ஆகியோரை கைது செய்யப்பட்டுள்ளனர். கைது செய்யப்பட்ட சிறுமி தற்போது சிறுவர் காப்பகத்தில் சேர்க்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. குறித்த தம்பதியர் நீண்ட காலமாக இவ்வாறான குற்றச் செயல்களில் ஈடுபட்டு வந்துள்ளதாக ஆரம்பகட்ட விசாரணைகளில் இருந்து தெரிய வந்துள்ளது. திருகோணமலை கொள்ளை சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருவதாவது, திருகோணமலை பாலையூற்று பகுதியில் வசித்து வந்த குறித்த தம்பதியர் அயலவர்களுடன் சிறந்த முறையில் பழகி திருமண வீடொன்றிற்கு செல்வதற்காக அயல் வீட்டாரிடமிருந்து தங்க நகைகள் இரவில் பெற்றுள்ளனர். ஆனால் பின்னர் தங்க நகைகளுடன் தலைமறைவாகியுள்ளனர். குறித்த சம்பவம் தொடர்பில் முறைப்பாடு பதிவு செய்யப்பட்டதைத் தொடர்ந்து போலீசார் தொடர்ந்து விசாரணைகளை மேற்கொண்டு வந்தனர். அதன்படி குறித்த மூவரும் கைது செய்யப்பட்டமை குறிப்பிடத்தக்கது.
ඇවිල්ලා නැහැ.
ඔව්.
ඔව්.